நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஏப்ரல் மாதம் ஞாயிற்றுக்கிழமை 13/4/2025, குரோதி வருடம் பங்குனி மாதம் 30ஆம் நாள். மேஷராசி நேர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். ரிஷபராசி நேர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். மிதுனராசி நேர்களே, இன்று உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். கடகராசி நேர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். சிம்மராசி நேர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு காண்பீர்கள். கன்னிராசி நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். துலாம் ராசி நேர்களே, இன்று உங்கள் வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். விருச்சிக ராசி நேர்களே, இன்று உங்கள் உடல்நலன் மேம்படும். தனுசு ராசி நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரில் பயணங்களால் லாபம் மேம்படும். மகர ராசி நேர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். கும்பராசி நேர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். மீனராசி நேர்களே, இன்று நீங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும்.